THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம். எப்பவுமே நாம் டாய்லெட் போயிட்ட பிற்பாடு பின்னால் திரும்பி பாருங்க. நாம் டாய்லெட் போனோம் இல்லையா, நாம் இருந்தது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். என்னடா இவன் இவ்வளோ கலீஜாக பேசுகிறானேன்னு நினைக்காதீங்களா. சில விஷயங்கள், சில உண்மைகள் கலீஜ் மாதிரி தான் தெரியும். அதில் எவ்வளோ அர்த்தம் அடங்கியிருக்கு தெரியுமா? ஆமாங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். இப்படி திரும்பி பார்க்க சொல்ல அந்த டாய்லெட் பீங்கானில் நீங்கள் இருந்தது தண்ணியில் அப்படியே மிதந்துக்கிட்டு இருந்தா, அதாவது இந்த ஜாங்கிரி பீஸ் பீஸான ஜாங்கிரி போல் மிதந்துக்கிட்டு இருந்தால், நீங்கள் சாப்பிட்டது உங்கள் உடம்பு அப்சர் ஆகி சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வெறும் சக்கையை வெளியே தள்ளி இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இருந்தது அந்த பீங்கானுக்குள்ளே இருக்கிற தண்ணிக்குள்ளே போய் அப்படியே அழகாக உக்காந்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சிங்களேன், நீங்கள் சாப்பிட்டது அந்த சக்தியெல்லாம் உங்கள் உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா அந்த உணவில் இருக்கிற சத்துக்களை வெயிட்டை அப்படியே கொண்டு வந்து அப்படியே தள்ளிட்டுருக்கு நம்ம உடம்பு. காரணம் என்னடான்னா, சரியாக நம்ம சாப்பிட்ற அந்த உணவை மென்று தின்னாதது தான் காரணம். இப்போ சில பேர் கடல வடையை சாப்பிட்ருப்பாங்க, அதாவது மசால் வடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சாப்பிட்ருப்பாங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா சில பேர் இருந்ததை பார்த்தீங்கன்னா அப்படியே பருப்பு பருப்பாக பருப்பு பருப்பாக அப்படியே இருக்கும். அதை உதாரணத்துக்கு இதை சொல்ல வரும் இல்லையா. இப்படித்தான், அதாவது நாம் இருந்துட்டு இப்படி திரும்பி பார்க்கணுன்றது எதுக்குடான்னா, நாம் நல்லா மென்று சாப்பிட்டு இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற. நம்ம நல்லா மென்று சாப்பிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு உணவையும் அது ஈஸியாக போயிருக்கும். தண்ணியில் நாம் இருந்தது அந்த அந்த பீங்கானுக்குள்ளே இருக்கிற தண்ணியில் மிதக்கும். நாம் சரியாக மென்று சாப்பிடலைன்னா அது போய் அழகாக உள்ளார போய் கிணத்துல போட்ட கல் மாதிரி அந்த பீங்கானுக்குள்ளே இருக்கிற தண்ணியில் போய் அழகாக பொத்துன்னு போய் உக்காண்ட்ருக்கும். இதுதாங்க, இது ஒரு டெக்னிக் இல்லையா. நாம் நல்லா மென்று சாப்பிடுவோம். பாருங்கள், திரும்பி பாருங்கள், நாம் இருந்தது தானே அது. நாம் இருந்ததை திரும்பி பார்க்குறது ஒன்றும் தப்பு இல்லை. ஓ, அப்போ அப்படி இருந்து அது ஒருவேளை நாம் அந்த போய் தண்ணியில் போய் உக்காந்துட்டு இருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, அப்படி இருந்ததுன்னா ஓ நம்ம சரியாக சாப்பிடல, இனிமேல் நாம் சரியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும் இல்லையா. ஒரு சின்ன விஷயந்தானுங்களே இது. பாருங்க, இந்த சின்ன விஷயத்தில் எவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருக்கு. நம்ம வாழ்க்கைக்கு உண்டான அர்த்தம் அடங்கியிருக்கு பாருங்கள். அதை தான் நாம் சொல்ல வரோம். சின்ன விஷயம் நாம் எதையும் சின்ன விஷயமாக எடுத்துக்க முடியாது. இது வந்து நான் சொல்கிறதையே சொல்கிற கருத்தையும் வந்து கலீஜாவே எடுத்துக்காதீங்க. சில நேரத்தில் சில கருத்துக்கள் சொல்வது கலீஜாக கூடத்தான் இருக்கும். ஆனால் உண்மை இதுதான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.